om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்க இந்த murugan இப்போது எதற்காக என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன் தெரியுமா? ரொம்ப நாளா உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா நினைச்சது எதுவுமே நினைச்சது போல நடக்கிறதுக்கான வழியை காணா. ஆனா நினைக்காத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்குது. இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் கூட போறக்கூடிய அளவுக்கு பல கஷ்டமான விஷயங்களும் மனசுக்கு துக்கத்தையும் தோல்வியையும் தரக்கூடிய விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்குதே நினைச்சு வருத்தப்படாத. இது எல்லாத்தையுமே சரி செஞ்சு தலைகீழா திருப்பி மாற்றி அமைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த murugan என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். இந்த முருகனின் பாதத்தை தொட்ட உன் கரங்கள்ல இனி லக்ஷ்மி கடாட்சம் தவளப் போகுது. ஆம் என் செல்வமே, சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை நீ அழகாக நிம்மதியாக வாழும்படி செய்வதற்காக தான் இந்த murugan என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். தவறு செஞ்சவன் அவன் செய்யலன்னு சொல்றதுக்காக 1000 பேர் 1000 பொய்களை சொல்லலாம். ஆனா உனக்கு தெரியும் அல்லவா யார் சரியானவங்க யார் தவறானவங்கன்னு? எப்போதுமே தவறான மனிதர்களை விட்டு ஒதுங்கி வாழ கத்துக்கோ. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஏன் தப்பான மனிதர்களை பார்த்து பயப்படணும்? அல்லது அவர்கள் செய்யும் தவறான செயல்களை நினைச்சு நீ கவலைப்படணும்? எல்லாத்தையுமே சரி செய்யவும் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கவும் நான் இருக்கேன். சில மனிதர்கள் உன் தேவை இருக்கு, ஏதாவது உன்னால காரியம் ஆகணும்னா உன்னை தேடி வந்து புகழ்ந்து பேசுவாங்க. நீ தேவையில்லை நினைச்சாங்கன்னா உன்னை தூக்கி ஒதுக்கி வைக்க நினைப்பாங்க. இப்படி சுயநலவாதிகளாக இருக்கக்கூடிய மனிதர்களின் பேச்சில் நீ மயங்கிடாதே என் செல்வமே. உன்னை விலக்கி வச்சவங்களே, உன்னை துரோகியா நினைச்சவங்களே, உனக்கு எதிரியாக மாறினவங்களே கூட மறுபடியும் உன்னுடைய தேவை இருந்ததுன்னா மறுபடியும் உன்னை தேடி ஓடி வருவாங்க. ஆனா அப்படி உன்னை ஒதுக்கி வச்சுட்டு நிராகரிச்சுட்டு மறுபடியும் உன்னை தேடி யார் வந்தாலும் சரி, நீ அவர்கள் வழியிலேயே போய் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக அவர்களை விட்டு ஒதுங்கி நின்றுடு என் செல்வமே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. கடலுக்குள்ள எப்படி அலைகள் நொடிக்கு நொடி வந்து போகுமோ அதே போலதான் வாழ்க்கையில சோதனைகளும் வந்து போகும். சோதனைகள்ங்கிறது உன்னை நசுக்கி அழிக்கவோ உன்னை கீழே தள்ளி விட்டு வீழ்த்தவோ அல்ல. இன்னும் வலிமையோடு உன் வாழ்க்கையில நீ வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக தான் உனக்கான சோதனைகளை கொடுக்குறேன். என்ன வந்தாலும் துணிந்து தைரியமாக எதிர்கொள்ள ஆரம்பிச்சினா நீ நினைச்சது போல உன்னை நிச்சயமாக முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவேன் என் செல்வமே.
தன்னம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது உன்னுடைய முன்னேற்றம் யார் மூலமாகவும் தடைப்படாது. இந்த முருகனை மனசார நம்புகிற உன் வாழ்க்கையில உனக்கு வேண்டிய எல்லாத்தையும் கொடுப்பதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஒரு மனிதனின் வெற்றிங்கிறது மற்றவங்களை பின்பற்றி வாழ்வதில் கிடையாது. மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை பின்பற்றி வாழும் அளவுக்கு நீ நல்ல பிள்ளையாக உன் திறமையால் முன்னேறி வரக்கூடிய ஆளாக இருக்கணும் என் செல்வமே. 4 பேரை பார்த்து அவங்கள போல வாழணும்னு நீ ஆசைப்படாம உன்னை பார்த்து 4 பேர் இவனை போல வாழணும்னு சொல்கிற அளவுக்கு நீ வாழ்ந்து காட்டணும். நீ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவங்க மனசை கவருதா, அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி இருக்கான்னு பார்க்காத. நீ எப்போதும் உனக்கு உண்மையாக இருந்தாலே மற்றவர்களுக்கு அது பிடிச்சு போயிடும். என் அன்பு பிள்ளையே, நீ கூறிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ என்கிட்ட கேட்ட உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். எப்போதுமே இந்த முருகனை நம்பி நேர்மறை எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டு நீ சரியாக முயற்சி செய்யும் போது நீ ஆசைப்பட்டதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். எல்லா மனிதரும் அவங்க செஞ்ச பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் ஏற்றாற் போல பலனை அனுபவிக்க தான் செய்வாங்க. அதே போல உன்னுடைய முயற்சிக்கும் ஏற்றாற் போல நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வருவ. அடுத்தவன் 1000 விஷயம் உன்னை பற்றி சொல்கிறானா அது பொழுதுபோக்குக்காக சொல்லுவாங்க. யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ அதுக்காக கவலைப்படாத. நம்ம இப்படி செஞ்சால் அவங்க அப்படி நினைப்பாங்களோன்னு எந்த முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் அடுத்தவர்களை பற்றி யோசிக்காதே. உனக்கு எந்த விஷயம் சரின்னு படுதோ, உன் வாழ்க்கையில் எந்த முடிவு எடுத்தால் அது உனக்கு நல்லதாக சரியாக பொருத்தமாக இருக்குமோ அதை மட்டும் யோசனை செய். நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்போதுமே உன்னுடையதாக இருக்கணுமே தவிர அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு யோசிச்சு எடுக்காத. ஏன்னா இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? மற்றவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் உன்னை பற்றி பேசுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துட்டு இன்னொருத்தன் கதையை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்காகவா நீ உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் செய்யணும்? எப்போது எதை செஞ்சாலும் உனக்காக மட்டுமே நீ செய்ய. இந்த முருகன் உன்னுடைய நிலையை நிச்சயமாக உயர வைப்பேன். நீ வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிட்டங்கிறதுக்கு இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சாட்சியாக இருக்குது. அதாவது உன்னுடைய அறிவையும் திறமையையும் நீ முன்னை விட இப்போ சரியாக பயன்படுத்துகிற. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதுல உனக்குள்ள ஒரு தெளிவு உண்டாயிருக்கு. இதன் மூலமாகவே நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ அடையக்கூடிய முன்னேற்றம் எல்லாமே உன் முயற்சிகளையும் உன் மனநலனையும் உன்னுடைய குணத்தையும் பொறுத்ததுதான். அதனால தான் இத்தனை நாளாக நல்ல செயல்களை செஞ்ச, தொடர் முயற்சிகளை விடாமுயற்சியோடு செஞ்சு நல்ல குணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்காகவே உன் நிலைமையை முன்னேற்ற போறேன். உன்னுடைய அறிவை மற்றவங்க பாராட்டும் போது அது உனக்கு எவ்வளவு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியும். எப்போதுமே அப்படி உன்னுடைய அறிவை அடுத்தவர்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு இல்லை, நீயே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய அறிவையும் திறமையையும் அதிகப்படுத்திக்கோ.
உன் வாழ்க்கையில எல்லா பலன்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இன்னும் இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு முன்னேறுவாய் என் செல்வமே. உன் உள்ளத்தில் நான் குடியேறி நீ வெற்றிகரமான செயல்களை எப்படி செய்யணும்னு உன்னை செயல்பட வைக்க தயாராகத்தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நினச்சிக்கிட்டு இருக்க காரியமெல்லாம் இப்போது என் ஆசையோடு வெற்றிகரமாக நடக்கப் போகுது. உன் வாழ்க்கையிலேயே நீயும் உயர்ந்த இடத்துக்கு சென்று நல்ல நிலைமையில எல்லாரும் பாராட்டும்படி உன் வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். உன்னை வாழ வைக்கத்தான் இந்த murugan நான் வந்திருக்கேன். நீ எப்போதும் தயாராக இரு என் செல்வமே. உன் நெஞ்சுக்குள் குடியிருக்கும் இந்த murugan உன் மனசுல இருந்தே உனக்கான வேலைகளை எல்லாம் சிறப்பாக செஞ்சு முடிக்க போறேன். அதன் மூலமாக உன் வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். உன் உடம்பு நல்லா ஆரோக்கியமா திடகாத்திரமா பலமா இருக்கும். உன் குடும்பத்துல உள்ளவங்களும் நல்லா சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியாக வாழும்படி உன்னுடைய செயல்களை நான் அமைச்சு தருவேன். உன்னுடைய தூய பக்தியின் காரணமாக தானே உன்னோடு உனக்குள்ளிருந்து உன்னை ஓட்டம் பெற நான் முயற்சி செய்ய வச்சுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா இப்போது நீ செய்யும் எல்லா வேலைகளிலும் விடாமுயற்சியிலும் முழு ஈடுபாட்டோடு நீ செய்யும் போது அது நிச்சயமாக உனக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுத்தே தீரும். நானும் உன்னை சரியான பாதையில தான் வழி நடத்திக்கிட்டு இருக்கேன். உன் முன்னேற்றத்திற்கு யாருமே முட்டுக்கட்டை போட நான் விடமாட்டேன் என் செல்வமே. ஏன்னா உன் கூட இருக்கிறது உன் அப்பன் murugan நான் அல்லவா? எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எல்லாமே தற்காலிகமானது நினச்சிக்கிட்டு தைரியமாக இரு. உன் மனசுல இருக்கக்கூடிய சோர்வும் துன்பமும் கலக்கங்களும் அனைத்துமே காணாம போய் நல்லா வெற்றியா மகிழ்ச்சியா இன்பமா மன நிம்மதியோட நீ வாழும்படி செய்ய போறேன். நீ தொடர்ந்து முன்னேறி போய் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கும் நான் உனக்கு உறுதுணையாக வழிகாட்டியாக இருப்பேன். கடினமான போராட்டங்கள் எவ்வளவு வந்தாலும் சரி, அந்த கஷ்டங்களுக்குள் நீ மூழ்கி போயிடாம இன்னும் இன்னும் உன்னை வலிமையான தைரியமான ஆளாக மாத்திக்கோ. நம்பிக்கையோட நீ முன்னேறி போகும்படி உனக்கான அன்பும் ஆற்றலும் என் மூலமாக உனக்கு உண்டாகும். உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு உயரும் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது கடல்ல வரக்கூடிய அலைகள் போலதான். அலைகள் சில நேரம் உயர்த்தும், சில நேரம் கீழே தள்ளும். நீ நம்பிக்கையோடு அதில் நீந்தினா எந்த கடல் அலையாலும் உன்னை கீழே அமுக்கவோ வீழ்த்தவோ முடியாது. தன்னம்பிக்கை தான் உனக்கு பாதுகாப்பு. தயக்கம் என்பது உன்னுடைய எதிரின்றதை புரிஞ்சுக்கோ. எப்போவுமே மனசுல தைரியத்தோட தன்னம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் நீ செய்யும்போது எந்த விதத்திலுமே நீ தோற்று போக மாட்டாய் என் செல்வமே.
உன் தகுதிக்கு மேலே யாருக்கிட்டையும் போய் கடனும் வாங்காத, யாருக்கிட்டையும் கேட்டு நீ அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கவும் வேண்டாம். ஏன்னா இப்போலாம் எல்லா மனிதர்களுக்குள்ளும் பணம் தான் மிகப்பெரிய பகையை உருவாக்குது. நீ வேணும்னா பார்த்துக்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளையெல்லாம் நீக்கி உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வைக்கிறேன். உன்னை அசைச்சு பார்க்குறவங்க, உனக்கு கெடுதல் செய்கிறவங்க இந்த முருகனை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நீ நம்பிக்கையோட இரு என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனி எல்லாத்தையுமே நல்லதாக நான் நடத்தி தர்றேன். இப்போது உனக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்தினா வாழ்க்கையில முன்னேற்றம் அடையலாம்னு யோசி. உன் கூட இருக்கக்கூடிய தேவையில்லாத நட்பு கொண்ட மனிதர்களையும் தேவையில்லாத கெட்ட குணம் கொண்ட மனிதர்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சினாலே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா கூடாத நட்பு இருக்கும் இடத்தில் சேர்க்கையே உனக்கு கேடு விளைவிக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் யாருக்கிட்டையும் வீண் பேச்சு பேசுறதோ, தேவையற்ற விவாதம் செய்வதோ, தப்பான வழியில பொழுது போக்குவதோ, தீய பழக்கங்களை கையில் எடுத்துக்கொள்வதோ, அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுவதோ வேண்டாம் என் செல்வமே. இதுவரைக்கும் அவதூறு பேசிக்கிட்டும் கெட்ட செயல்களை செஞ்சுக்கிட்டும் இருக்கிறவங்கள முதல்ல உன்னை விட்டு தூரமாக விலக்கி வை. நீ வாழ்க்கையில முன்னேறணும்னா அவங்கள விட்டு விலகி இருந்தாலே நல்லபடியாக மாறிடும். ஏன்னா அந்த கெட்டெண்ணம் கொண்டவர்களும் கெட்ட சகவாசத்தோடு இருக்கும் மனிதர்களும் அவங்களும் முன்னேற மாட்டாங்க, உன்னையும் வாழ்க்கையில முன்னேற விட மாட்டாங்க. வாழ்வில் முன்னேற துடிக்கும் உனக்கு இது போன்ற கூடா நட்பு தேவையில்லை. கெட்டெண்ணம் கொண்ட கெட்ட செயல் செய்யக்கூடிய கெட்ட மனிதர்களின் நட்போ பழக்கமோ உனக்கு வேண்டாமேன் செல்வமே. அதற்கு பதிலாக நல்ல நேர்மையோட உத்வேகத்தோட நிதானத்தோட எல்லா செயல்களையும் செஞ்சினா நீ எதிர்பார்த்த முன்னேற்றம் உனக்கு கிடைக்கும்.